ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி நான்காவது தலைப்பு விவாகம். செலவில் சாஸ்திரோக்தம். வயசு விஷயத்தில் சாஸ்திரோக்தமாக பண்ணுவதற்கு முன்னால் பண விஷயத்தில் சாஸ்திரோக்தமாக பண்ணுவதற்காவது இப்போதே ஆரம்பித்து விட வேண்டும். முன்னேயே சொன்னார் போல் சாஸ்திரப்படி விவாகம் என்பது பணத்தை பற்றிய விஷயமில்லை. வேறொன்றும் சாஸ்திரோக்தமாக பண்ண நமக்கு மனசோ தைரியமோ இல்லாவிட்டாலும் கல்யாணத்தை எக்கனாமிக் ப்ராப்ளமாக பண்ணாமல் இது ஒன்றையாவது சாஸ்திரப்படி வெகு சிக்கனமாக நடத்த பார்க்கலாம். விவாகம் என்பது சந்தியாவந்தனம் மாதிரியான செலவில்லாத ஒரு வைதிக கர்மாதான். இதில் நூதன தம்பதிக்கு, புது மணமக்களுக்கு புது வஸ்திரம் நூலே போதும். தங்கத்தில் லேசாக திருமாங்கல்யம், ரொம்பவும் நெருங்கின பந்துக்களை மட்டும் அழைத்து சாப்பாடு போடுவது. முகூர்த்த சமயத்தில் ஒரு மங்களவாத்திய சப்தம் கேட்க பண்ணி அதற்காக ஏதோ கொடுப்பது, வாத்தியார் தட்சிணை ஆகியவற்றை மட்டுமே செய்தால் போதும். இது பூரணமாக சாஸ்திர சம்மதமானதுதான். இப்படி பண்ண ஒரு குமாஸ்தாவுக்கும் முடியாமல் போகாது. பணம் கொழித்தவர்களும் கூட தடபுடல் பண்ணாமல் இப்படி சிக்கனமாகவே பண்ண வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பண்ணுகிற டாம்பிகம் மற்றவர்களுக்கு ஒரு கெட்ட பிரசிடென்ட் முன்மாதிரியாகிவிடுகிறது. ஆகையால் கச்சேரி, ஃபீஸ்ட் என்று தாங்கள் செலவிடக்கூடிய இந்த பணத்தை கொண்டு வசதியில்லாத ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். இப்படி பண்ணினால் தண்ட செலவாக போகக்கூடியதை தர்ம கரன்சியாக மாற்றிக்கொண்டதாகும். ஒவ்வொரு பணக்காரரும் தம் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணுகிற போதே அதில் செலவை கட்டுப்படுத்தி இன்னொரு ஏழை பெண் கண்ணை கசக்காமல் வழி திறந்து விடலாம். மாஸ் உபநயனம் மாதிரியே பல பேருக்கு ஒரு பொது இடத்தில் பொது செலவில் கல்யாணங்கள் நடத்த ஏற்பாடு செய்யலாம். இதனால் அவரவருக்கும் செலவு நிரம்ப குறையும். இப்போதெல்லாம் கல்யாண மண்டபங்களின் வாடகையே பாதி செலவை விழுங்கி விடுகிறது என்கிறார்கள். எத்தனை சின்ன கல்யாணமானாலும் இக்கால ஃப்ளாட் குடுத்தனத்தில் வீட்டிலேயே பண்ண முடியாதுதான்.
அதனால் தர்மிஷ்டர்கள் ஒன்று சேர்ந்து வசதியில்லாதவர்களுக்காக அங்கங்கே சின்ன சின்ன கல்யாண மண்டபங்கள் கட்டித்தர வேண்டும். கல்யாணம் என்றாலே வெட்கப்பட்டு கொண்டு ஓடின பெண்கள் அப்புறம் கல்யாணம் ஆகுமா ஆகுமா என்று வாய்விட்டு கதறுகிற பரிதாப நிலைமை ஏற்பட்டு இப்போது நிலைமை முற்றி கல்யாணமே இல்லாமல் உத்தியோக புருஷியாக ஸ்வயேச்சையாக இருக்கலாம் என்று ஏற்பட்டிருக்கிறது. இதனால் நம் பண்பாட்டின் ஜீவநாடியான ஸ்திரீ தர்மம் வீணாகி வருகிறது. நடக்கக்கூடாததெல்லாம் ஒவ்வொரு இடத்தில் நடந்து விடுகிறது. இதிலே வயிற்றெரிச்சல் என்னவென்றால், இந்த தப்புக்களை திருத்தல் வேண்டும் என்ற வேகம் யாருக்கும் வராதது மட்டுமில்லை, சைக்காலஜி அது இது என்று சொல்லிக்கொண்டு இந்த தப்புக்களையே விஸ்தாரம் பண்ணி அவற்றுக்கு சமாதானமும் சொல்லி கதைகள் எழுதி சினிமாக்கள் எடுத்து இதனாலேயே இதை நன்றாக அபிவிருத்தியும் பண்ணிக்கொண்டு வருகிறார்கள். கேட்டால் கேட்பதற்கே ஆளில்லை. எழுத்து சுதந்திரம், கல்பனை சுதந்திரம், கலா சுதந்திரம் என்பார்கள். சாஸ்திரத்தை தவிர எல்லாவற்றுக்கும் குடியரசு யுகத்தில் சுதந்திரம் ஏற்பட்டிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.